வாங்க அன்பு சொந்தமே, தமிழ் உறவுகளே, உறவுகளே வாங்க. உங்கள் பொன்னான கையில லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. வாருங்கள் வாருங்கள் அன்பு சொந்தங்களை. தொடர்ந்து நம்ம அலைபேசியில் தொடர்பு கொண்டுகிட்டே இருக்கிறீங்க அன்பு உறவுகளே. மிக்க வாங்க உறவுகளே. ரம்யா, ரம்யா அக்கா வாங்க. அன்பு உறவுகளே அக்கா வாங்க. மிக்க மகிழ்ச்சி. ரம்யா, ரம்யா அக்கா ஈரோடு, ஈரோடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க அன்பு சொந்தங்களே. மாரிமுத்து மா மான்னு போட்டுக்கிற அறுத்து கிழிச்சு விட்டுருவா, ஓடி போயிரு. வாங்க உறவுகளே. ரஜினி வாங்க. ரஜினி பொண்டாட்டி 420 வணக்கம் ரம்யா அக்கா, மிக்க மகிழ்ச்சி வாங்க. ரம்யா ரஜினி பொண்டாட்டி மணி அக்கா கூ வணக்கம். டேய் இளவரசர் அண்ணன்டா, அறுத்து கிழிச்சு. அன்பு உறவுகளே, உயிரின் மேலாளர்களே, நிறைய பேர் எனக்கு கால் பண்ணியிருந்தீங்க. நான் தொடர்ந்து கால் எடுக்க முடியல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாளைக்கு 300. வாங்க. ரஜினி பொண்டாட்டி இட்லி பாம்ப பாம்ப போடா போடா அக்கா, இட்லி டான்ஸ் ஆடுங்க. பொச்சாத்திரி போட இளவரசர். நான் உத்தமன் வணக்கம் தளபதியே. உத்தமன் நான் உத்தமன் வணக்கம் தளபதி. இல்லை, நான் விவசாய குடும்பத்தில் பிறந்தவன். அன்பு உறவுகளே, தொடர்ந்து எல்லாரும் கால் பண்றீங்க. ஒரு நாளைக்கு 400 காலு 300 காலு வந்துட்டு இருக்குது. அன்பு உறவுகளே, மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து உங்க ஆதரவு வாங்க உறவுகளே. நான் உத்தமன் அக்கா, என் பழம் பெருசு கடி கடி. டேய் இளவரசர், பழத்தை வச்சு கல்லை வச்சு கொட்டுறா. டேய் பாடையில போற நான் உத்தமன், கல்லை வச்சு கொட்டு. பழம் அப்படியே அருமையா இருக்கு. கேன பால் காத்து இப்படி. ரஜினி பொண்டாட்டி தளபதி இல்லை ப்ரோ இட்லி ஸ்டார் மணி அக்கா. டேய் இளவரத்துன பாடையில போற ரஜினி பொண்டாட்டி இளவரத்து பாடையில போற அறுத்து கிழிச்சுட்டும் பாத்துக்கா. அக்கா என் பழம் பெருசு கடிக்கடி. நான் உத்தமன் கல்லை வச்சு கொட்டுறா. டேய் இளவரத்து பாடையில போடுற கொலைகளை வச்சா டொக்கு டொக்குன்னு கொட்டி ஏறுறா. பழம் பாரு எப்படி ஆகுதுன்னு மட்டும் பாடுறா. உன் பழத்து பாடுறா. ஏ எப்படி சொல்லிட்டா கீழே வச்சுக்கா, ஒரு கொலை கலந்து டப்புன்னு போடு. உன் பழம் பாரு எப்படி ஆகுதுன்னு மட்டும் பாரு, அப்புறம் சொல்லுவேன். சரவணன் 196 ஐயா நல்லா சத்தமா குசு. டே பாடையில போறவன. லதா மக்கண்ணா, லதா மக்கண்ணாவா? ஐடி பேரு லதான்ட்டு மக்கண்ணா. அறுத்து கிழிச்சுட்டு ஓடி போயிரு. நான் உத்தமன் அக்கா எப்படி இருக்கு? பாவாடைக்குள்ள என்ன இருக்கு? புடுக்கு இருக்கு. உத்தமன். மாரிமுத்து மா மா ஆவர். மாரிமுத்து போய் இளவு எடுத்து போ.
பாய் அண்ணா ரொம்ப மோசமா பேசுறாங்க. டேய் பிக்காளி பசங்களா, நல்லா பேசுங்கடா. ரஜினி பொண்டாட்டி இட்லி மணி அக்காவுக்கு வாழ்த்து. டேய் போட போற மாரிமுத்து, அத்தை அத்தனை கிழிச்சு விட்டுரு அப்படியே. அண்ணாடு போடுறான் மாரிமுத்து, இளவெடுத்த பாடையில போறவன. அன்புறவர்களே வாங்க, சூப்பர் சாட் பண்ணுங்க. ஐயா உங்கள் மார்பு அளவு என்ன? சரவணன் 196. புடுக்கால வேணும்னு கேளு, கேன பால் கொடுத்துரு ஆம்பளையா நானு. அக்கா இட்லி டான்ஸ் ஆடுங்க. பொச்சாத்திட்டு போறேன். அத்தை கிடையாது, நம்பர் 1 விபச்சாரி. நான் உத்தமன் புடுக்க அறுத்துட்டேன். லைக் போட்டன் அண்ணா பாய். மிக்க மகிழ்ச்சி அன்பு உறவுகளே. ரஜினி பொண்டாட்டி வாங்க. தலைவரே கோவ சரக்கு இருக்கா? வாங்க கட்டிங் போடலாம், குளிக்கு செமையா இருக்கும். டேய் டேய் போடா போட. நான் உத்தமன் அத்தை கிடையாது, நம்பர் 1. டேய் உத்தமன் புடுக்க அறுத்துட்டு ஓடி போய் பிற்காலி மூணு முடிச்சா எடுத்துட்டுறேன். அன்பர்களே சூப்பர் சாட் பண்ணுங்க. மாமா கொட்டை எப்படி இருக்கு? டேய் என்னடா கொட்டதே? ஜோவா ரஜினி பொண்டாட்டி தாய் கிழவி புடுக்கிழவின்னு போடு. இளவெடுத்தவனே தாய் கிழவி புடுக்கு கிழவின்னு ஏனோ லைக் போடு, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணு. அன்பர்களே ஜாயின் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஏனோ கையில் குசு வேலை வருது. உன் கெட்ட வார்த்தை பேசினால் தெரியும், ஓவரா பண்ணாத. டேய் கேட பால்கிறது உண்டு ஓவரா பண்ணல புடுக்காட்டில் ஓட்டு போது. அக்கா நை மாமா போட ரஜினி பொண்டாட்டி நானு சாவு சாவு அக்கா போட. இப்போது நீங்க யாருக்கு வப்பாட்டி? டேய் வப்பாட்டி மேல கூத்தியாவும் இல்லை. நான் சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தவர் சரவணன். வாங்க. டைம் என்ன? டைமா புடுக்கு ஓடி போயிரு. நான் உத்தம அக்கா நைட்டு என்ன பண்ண போறேன்? நைட்டு வரட்டா? புடுக்காட்ட போறேன். நான் உத்தமன். டேய் நல்ல வார்த்தையை போடுங்கடா, ஏன்டா இப்படி பேசுறீங்க? இளம் எடுத்து பாடையில போறேன். ரஜினி போன இட்லியே காமெடி அக்கா போடா. இட்லி இட்லி கடையில் போய் ரஜினி. அன்பவர்களே சூப்பர் சாட் பண்ணுங்க. உங்கள் பொண்ணான கையில லைக் போடுங்க. அனகொண்டா விடலாமா அக்கா? போய் விட்டு தொலை. மணி பிக்காளி மாமா கருவாச்சி சும்மா. அன்பர்களே வாங்க. வணக்கம் சகோதரர். வாங்க வாங்க உறவுகளே, உறவுகளே வாங்க. உங்க சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் போடுங்க, மறந்து விடாதீர்கள்.
தொடர்ந்து நம்மளுக்கு கால் பண்றீங்க அன்பு உறவுகளே, மிக்க மகிழ்ச்சி. வாட்ஸ் நான் உத்தமன் அன்பு அக்கா பின்னாடி அருமையா அடக்கி வா. போடா போடா. ஏ உத்தமன் கிழிச்சுட்ருவ. டேய் ரஜினி பொண்டாட்டி, டேய் சாவு. ஏன் செத்து போயிடுறா. நீ சூப்பர் ஸ்டார் பண்ணினா செத்து போயிடுற. அத்தை ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன் வருவீங்களா? ஆமா, புடுக்காட்டு வர இளங்கோவா மணியா? வா வா மணி, வர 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 19 புடுக்காட்டு வர மணி. அக்கா கருவாடு பக்கம் வாங்க, நாங்கள் 10 பேர், எவ்வளவு பணம் வேணும்? உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது நண்பர்களை. ஜாயின் பண்ணு, ஜாயின் பண்ணு, சப்போர்ட் பண்ணு. ரஜினி பொண்டாட்டி சிரிக்காத, புடுக்க அறுத்துட்டுருவா ரஜினி பொண்டாட்டி. நான் முத்தம் மக்கள் பொழப்பு வெப்பாட்டி நீ என வந்து படு. போடா போடா, இளவெடுத்து பாடையில் போறேன் ஆம்பளைடா. ரொம்ப ஓவரா பண்ணாததா, நீ ப்ராப்ளம் ஆக மாட்டேன். டேய் இளவெடுத்துட்டு உன் பேர் என்ன? டேய் பாடையில் போறவனே உன் பேர் என்ற கேன பாலுகாரது முடிய என்ற நேரலைக்கு நீ வர வேண்டாம். பிரபலம் ஆகணும் அவசியம் கிடையாது. நான் இதே மாதிரி இருந்தால் போதும். கேன பாலுகாரத்துக்கு சொல்றேன் பாடையில் போறவனே. ஏன்னா எல்லாம் போய் சேர நீனும் உனக்கு நோக்காடு போட்டு மாட்டி தரேன் உனக்கு. நான் உனக்கு சொன்னால பிரபலம் ஆகணும்னே. உன் பேர் என்றா அறுத்து கிழிச்சு போடுவேன். உன் பேரு தெரிய மாட்டேங்குது, கரெக்டாக கண்ணும் தெரிய மாட்டேங்குது, புடுக்கும் தெரிய மாட்டேங்குது. GA Tamil போடுற ஆம்பளையா இருந்தா GASN வந்துக்குது, எனக்கு தெரியல. நான் பிரபலம் ஆகணும்னு அவசியமே கிடையாது. ஓடி போயிரு இளவெடுத்தவங்க. அன்புறவுகளே, மணி அன்பு சொந்தங்கள் சூப்பர் சார் 20 ரூபா பண்ணிக்கிறார், அவருக்கு மிக்க மகிழ்ச்சி. அன்பு உறவுகளே வாங்க மணி அவர்களே வாங்க. உங்கள் பொன்னான கையில் பண்ணதுக்கு மிக்க மகிழ்ச்சி. அதே போல் அனைவரும் பண்ணுங்க அன்பு உறவுகளை, மறந்து விடாதீர்கள். வாருங்கள் மணி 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 20 ரூபா சூப்பர் சார் பண்ணிக்கிறாங்க. அன்பு சொந்தங்களை மிக்க மகிழ்ச்சி. வாங்க ரஜினி பொண்டாட்டி 400 அக்கா பாயா அக்கா கேங் பேங் பண்ணலாமா? கேங்கு பேங்கு பண்ணலாம். புடுக்காட்டிட்டு போடா டே இல்லை வருத்தவன வாங்க போல. பிளாக்கு மேலும் தகவல் நினைத்தல் வருகை மற்றும் வார்த்தை வருகை மற்றும் வார்த்தை மேகம் இலவச ஒரு ஜகன் மூலம் செவக வெள்ளை வலை பொத்தானை மற்றும் வார்த்தை மேகம் இலவச ஒரு டேய் போடா போடா, என்னடா போட்டுருக்குன்னு எனக்கு தெரியல. கேரள தலைவலா. அக்கா பாயாசம் வேண்டுமா? பச்சாத்தி இப்போ நான் உத்தமன் மெம்பர்ஷிப்பில் அருமையா மக்களுக்கு அருமை அடிச்சு விடுங்க அக்கா. புடுக்கால் சுற்று உத்தமன் ஓடி போயிரு. நான் உத்தமன் நிலவரத்துன உறவுகளே, நீங்கள் மெம்பர்ஷிப்பில் போட்டுனா மெம்பர்ஷிப்பில் அருமையான ரஜினி பொண்டாட்டி ஈரோடு மணி இட்லி பார்சல். போடா போடா ரஜினி பொண்டாட்டி சூப்பர் சாட் பண்றா. டேய் இளவெடுத்து பாடல் போடுற ரஜினி பொண்டாட்டி, நீ ஏன்டா இப்படி பேசுற? நல்லா படிக்காத முட்டாள்றா. நம்ம சேனலை வளர்த்துறது உலகத்தை சிரிக்க. மாமா ஜிபி முத்து கம்மங்கட்ட நக்கு போ உன் புடுக்கு புடி. அக்கா நீ அருமையான மக்கள் பொழப்பு பொன்னாத்தி பொன்னாத்தி கிண்ணாத்தின்னு போடாங்க. டேய் கிழிச்சுட்ரு அப்படியே மூணை முடிச்சாச்சு பாடல் போறோம். கொட்டை காட்டுங்க மாமா, புடுக்கு காட்டா. வாங்க உறவுகளே, நீங்கள் சூப்பர் சாட் பண்ணல இதே வரைக்கும் மணியின் மட்டும்தான். மாமா ஜிபி முத்து டேய் போடா போடா. உறவுகளே சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதே சூப்பர் சாட் பண்ணுங்க, அதே மாதிரி ஜாயின் பண்ண அழுத்துங்க. ஜாயின் பண்ணி அழுத்திங்கன்னா நமக்கு ஐடி பச்சை கலர் வந்துருங்க. அன்பு உறவுகளே வாங்க, உங்கள் பொண்ணான கையில் லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க, மறந்து விடாதீர்கள். அட எத்தனையோ செலவு பண்றீங்க. ஆ? நண்பர்களே, அக்கா நல் ரோனி நாங்கள் எதுக்கு உனக்கு சப்பணுமா? நான் கொடுக்க மாட்டேன் ரோனி, நான் அவனே கொடுக்க மாட்டேன். மாமா உங்களுக்கு குண்டு வேண்டும் என்று எனக்கு தெரியுது என்று ஒரு ஜகன் வாழை பொத்தானை சுற்று பொத்தானை அழுத்தும் ஒரு தளம் பட்டன் மூலம் ஒரு தளம் பட்டன் பிளாக்கு இப்படி போடாதடா டேய், தயவு செஞ்சு குழந்தை குட்டி பொட்டு புடுசெல்லாம் பார்க்குறா. சத்தியமா உன் ஐடி பிளாக் பண்றது நான் பெரிய ஆள் கிடையாது. உனக்கு என்னக்கு என்ன வித்தியாசம்? நல்ல வார்த்தையை போடு சரியா? உறவுகளே வாங்க, எல்லாம் சொந்தம் தான், வேற யாருமே கிடையாது. வாருங்கள் வாருங்கள், அன்போடு உங்களை அழைக்கிற அன்பு சொந்தமே சரியா?
சூப்பர் சாட் பண்ண அன்பு உறவுகளுக்கு அனைவரும் நான் உத்தமன் நண்பர்களே. அக்கா நல்லா அருமையான வயல செய்வார், வாயில செய்வார். கேன பாருங்க, பாடையில ஓரவன கேன முடிச்சாலும் உத்தமன். சரி மாமா. டேய் பிளாக்கு, அசிங்கமா அடிக்காத. ஏன்னா நான் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவன், கூலி வேலை செய்யற நாய் நான். குழந்தை போட்டு பொருசுலாம் பார்க்குறாங்க. நீ போடுற வீடியோ எல்லாமே டிவிலேயே போட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. சத்தியமா ஐயப்ப சத்தியமா சொல்ற, பொய் பேச மாட்டேன். ஈரோடு மணி இட்லி அக்கா ஒரு வாடு பம்பா பம்பாவா. ரஜினி பொண்டாட்டியிலேருந்து இது எவ்வளோன்னே எனக்கு தெரியலையே. ரஜினி பொண்டாட்டியிலேருந்து 2 ரூபாயா? சத்தியமா எனக்கு தெரியல. ரஜினி பொண்டாட்டி சூப்பர் ஸ்டார் பண்ணிக்கிறாங்க. அது வெளிநாட்டில் இருப்பார் அவரு ஒரு சமயம். சத்தியமா தெரியுமா? ரஜினி பொண்டாட்டி மிக்க மகிழ்ச்சி. ஐடி பேர் ரஜினி பொண்டாட்டி, ரஜினின்னு வச்சுக்கலாம். ரஜினி அவர்கள் நம்ம சூப்பர் ஸ்டார் இருந்த டாலர் போட்டு ரெண்டு போட்டு சுழியும் சுழியும் போட்டுக்கிறாங்க. ஈரோடு மணி இட்லி அக்கா ஒரு வாடி பாம்பா பாம்பான்னு போட்டிருக்கிறாங்க. பாம்பை போட்டு மைக் செட் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. என்னன்னு எனக்கு தெரியல. அவருக்கு மிக்க மகிழ்ச்சி. இதை மட்டும் எவ்வளோன்னு சொல்லுங்களேன், சத்தியமாக எனக்கு தெரியல. ஐயப்ப சத்தியமாக எனக்கு தெரியல. ரஜினி அவர்களே, ரஜினி பொண்டாட்டி ஐடி பேர் எனக்கு தெரியல. அவருக்கு ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவர் நோய் நொடி இல்லாத வாழணும் அன்பு சொந்தம். ஒரு சமயம் அவர் வெளிநாட்டில் இருப்பாரோ? அன்பு சொந்தமே வாங்க. ரஜினி அவர்களே மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கும் குடும்பத்துக்கும் மிக்க மகிழ்ச்சி. நோய் நொடி இல்லாத வாழ வேண்டும், நீண்ட நாள் வாழ வேண்டும் அன்பர்களே. நானும் அதே போல தான் வாங்க. நான் உத்தமன் மாமா நண்பர்களுக்கு அருமையான கூட்டி கொடு. போடா போடா இளவரத்தன மாமா பாம்பு எடுத்து வேஷம். ரஜினி பொண்டாட்டி 420, 240 இந்திய ரூபாய்க்கு. ஓ, வந்துட்டீங்க. ரஜினி பொண்டாட்டி அவர்களே, நீங்க எங்க இருக்கிறீங்க? ஐயோ, ரஜினி ரஜினின்னு சொல்லிக்க. ரஜினி பொண்டாட்டி அவர்களே, நீங்க எந்த ஊர்ல இருக்கிறீங்க? நம்ம வெளிநாட்டுல இருக்கிறீங்களா? 240 ரூபாய் நம்ம இந்தியாவுக்கு ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு வச்சிடுறேன். ரஜினி பொண்டாட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 240, 240 ரூபா அனுப்பியிருக்கிறார்கள். மிக்க மகிழ்ச்சி. வாங்க உறவுகளே, அன்பு சொந்தமே வாங்க. உங்களாட்ட உறவுகள் இருக்கும்போது தான் நம்ம சேனல் நடத்த முடியுது அன்பு உறவுகளே. நானும் ஒரு விவசாய தொழில் பண்ணிட்டு, விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற அன்பு உறவுகளே, உயிரின் மண்ணு நீங்களும் பெரிய பெரிய படிப்பு படிச்சிருப்பீங்க. நான் படிக்காத முட்டாளு. நான் நிறையா வந்து சிரிக்க வைக்க கலைஞன். உங்களாட்ட ஆதரவு இருந்தால் மட்டுமே செய்ய முடியும். வாங்க உறவுகளே. உறவுகளே, ரஜினி பொண்டாட்டி என் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்ன்னு போடுங்களேன். அலைபேசி நம்பர் 8526926657. சரிங்களா? தொடர்ந்து நம்ம சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். நம்மளுக்கு நிதி உதவி அளிக்க சொல்லுங்கள். ஜிபே நம்பரு இதே நம்பர் தான். ஜிபே நம்பரு 8526926657. நான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன் அன்பர்களே. விவசாய பிச்சைக்கார நாய், அழுக்கு பண்ணின்னு போடுற நாய். உங்கள் சப்போர்ட் எப்பயும் வேணும் ரஜினி பொண்டாட்டி அவர்களே. மிக்க மகிழ்ச்சி. வாங்க. நீங்கள் எத்தனை நாள் நம்ம சேனலை பார்த்துருக்கிறீங்கன்னு தெரியல. வாருங்கள் வாருங்கள். நான் உத்தமன் அக்கா சூப்பர் சட் பண்ணு, நண்பர்களுக்கு அருமையான விபச்சாரம் சொல்லி கொடு. ஏய், அறுத்து கிழிச்சு விட்டுருவேன். விபச்சாரம் விபச்சாரம் போட்டீங்கன்னா. அக்கா வாழை தோட்டம் பக்கம் வந்து படுங்க. போட பச்சாத்திட்டு என்னமா போட்டிருக்கிறேன் ஆங்கிலத்தில் கேன ப. டேய், படிக்காத முட்டாள்டா நானா. இங்கிலீஷ்லாம் தெரியாது, தமிழே தெரியாது, நாய் நான். வெளிநாட்டில் இத்தனை பேர் பார்க்குறீங்க அன்பு அவர்களே. நான் ரஜினி பொண்டாட்டி அவர்களும் வெளிநாட்டிலேருந்து தான் பார்க்குறான்னு சொல்கிறாரு. சோளக்காட்டு வாருங்களே, சப்போர்ட் பண்ணுங்க. சப்க்கு மாமா சோளக்காட்டு மறுத்து நீ அருமையான பண்ற நான் பார்த்தேன். நான் முத்தமன் சரி தம்பி வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிற அன்பர்களே. சரி, அடுத்து ஜீப் முதல்ல இல்லை அன்பர்களே, நான் சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தவன். அக்கா ஓடும் ரயிலில் வைத்து செய்யலாமா? 87 10 பாஞ்சாவது லைக் போட்டாச்சு. மிக்க மகிழ்ச்சி. சிரியா சாரான்னு தெரியல அன்பர்களே, தமிழில் போட்டுருங்களேன்.
ஸ்ரீ லட்சுமியா? உங்க பேரே தெரியல, சத்தியமா எனக்கு தெரிய மாட்டேங்குது. உங்க பேரை மட்டும் போடுங்க அன்பு உறவுகளை. ஸ்ரீயா சாரா போட்டுக்கிறீங்க அட்டது. தம்பி வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? அன்பு உறவுகளே, சாப்பிட்டு உங்க நான் காணொலிக்கு வந்தேன். 771 சுழியம் அக்கா ஓடும் ரயில் வைத்து செய்யலாமா? போட போச்சது. அடுத்து ஜீப்பு முத்து. இல்லை அன்பர்களே, அவில பெரிய அளவு வச்சு அங்கே பேசாதீங்க. நான் விவசாய குடும்பத்தில் பிறந்தவன். நானும் ஒன்றும் தெரியாத ஆகாவளி நானும். வாங்க, ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சூப்பர் ஸ்டார் பண்ணுங்க, அப்படியே கூகுள் ப்ளே ஜிபே பண்ணுங்க அன்பர்களே. 5வது லைக் போட்டாச்சு. மிக்க ஸ்ரீ லட்சுமியா? லட்சுமிங்களா இன்னும் தெரியல எனக்கு. வாங்க, கண்ணும் தெரியல ஒன்றும் தெரியல. நான் உத்தமன் நீ வாழை போடா போடா மாமா. நீங்கள் ஏன் என் என் மரகதம் கூட பண்ற? Sri Lakshmi cabs tempo service, Erode மாவட்டம் சத்தியமங்கலம் அருகில் புஞ்சை புளியம்பட்டி ஊரில் இருக்கேன் தம்பி. அண்ணா மிக்க மகிழ்ச்சி மகள். அண்ணா ஆங்கிலத்தில் போட்டால் கண்ணே தெரிய மாட்டேங்குது. அண்ணா என்னுடைய தமிழ் கீ போடுங்க அன்புறவுகளே. பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது Sri Lakshmi cabs tempo service, Erode மாவட்டம் சத்தியமங்கலம் அருகில் புஞ்சை புளியம்பட்டி ஊரில் இருக்கேன் தம்பி. அன்பர்களே, புஞ்சை புளியம்பட்டியில் இருக்கிறீங்க, நானும் மஞ்சள் இருக்கிறதாங்க. வாங்க அன்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. Tempo service, Sri Lakshmi cabs tempo service. அன்பர்களே, டெம்போ ஓட்டுறீங்க நீங்கள், என்ன உலகம் ஃபுல்லாக போகிற நண்பர்கள் சொந்தங்கள், நான்கு வாகனம் ஓட்டும் போது சேஃப்டியாக ஓட்டுங்க அன்பு சொந்தமே. ஸ்ரீ லட்சுமி கேப்ஸ் டெம்போ சர்வீஸ், மிக்க மகிழ்ச்சி. அன்புறவுகளே பாருங்க, நம்ம அண்ணன் ஸ்ரீ லட்சுமி கேம்பஸ் டெம்போ வச்சிருக்கிறாங்க. ஐ டெம்போ வாடகைக்கு தேவைப்பட்டால் அவரை தொடர்பு கொண்டு எடுத்துக்கலாம். அவர் அலைபேசி நம்பர் கொண்டு போட்டாங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவேன். ஆனால் வாட்ஸ்அப் நம்பரில் போட்டாலும் சரி, இதுக்கு வந்தாலும் வாங்கினா. Sri Lakshmi campus tempo service, Erode மாவட்டம் சத்தியமங்கலம் அருகில் புஞ்சை புளியம்பட்டி ஊரில் இருக்கேன் தம்பின்னு போட்டிருக்காரு. அவர் எனக்கெல்லாம் வயசு பெரியவங்க, அவை டெம்பாவை எடுங்க. அதே மாதிரி மக்கள் பொழப்பு சேனலை சேர்த்து எடுத்தீங்கனால அவர் கழிவு கொடுப்பாரு, குறைந்த வாடகையில் ஓட்டுவார், கம்மியாக பண்ணுவார். ஆனால் கம்மியாக பண்ணுவாங்கன்னா நம்மளால கம்மியாக பண்ண மாட்டார். அவருக்கு வயிறு இருக்குது, குழந்தை குட்டி எல்லாம் இருக்குது. அவருக்கு குறைந்த செலவெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் 1000 ரூபா வாங்க பக்கம் ஒரு 900 ரூபா வாங்குவார்.
அதுதான் அவரால் முடியும். அவரையும் தப்பா யாரும் நினைக்காதீங்க. இப்போ டீசல் விலை ஏறி போச்சு. இப்போ டிரைவர் பொழப்ப எப்படி இருக்குதுன்னு நானே சொல்கிறேன். டிரைவர் பொழப்பு ரொம்ப கஷ்டத்தில் போயிட்டு இருக்குது. டீசல் விலை ஏறி போச்சு, ஜாமான்லாம் ரேட் ஏறி போச்சு. அது ஓட்டுறதே பெருசாக இருக்குது. அன்பு அவர்களே, அவங்ககிட்ட போய் நம்ம சேனலை பேரை சொல்லி கம்மியான வாடகைக்கு எடுங்க. கம்மியான வாடகை 150 ரூபாய்க்குலாம் வரமாட்டாங்க. 1000 ரூபா வாங்குற பக்கம் 100 ரூபா, 30 ரூபா குறைப்பாங்க. அவ்வளோதான் பண்ண முடியும் அவங்களால. மிக்க மகிழ்ச்சி. நானும் கஷ்டத்தில் வந்தவன் தான். ரஜினி பொண்டாட்டி 400 அக்கா அக்கான்னு போட கிழிச்சு விட்டுருவேன். அண்ணான்னு போடவனு. உன் வெப்பாட்டி மகரதம் போட போட நான் உத்தமன். அன்பவர்களே வாங்க. மாமா சிக்க குஜி நான் உத்தமன். உன் வெப்பாட்டி அக்கா அஸ்கிவே போட போடா இளவு எடுத்தவனா பாடல போடணும். டேய், ஒரு லைக் போடு, சப்ஸ்கிரைப் பண்ணு, சப்போர்ட் பண்ணு. என்னை மட்டும் பேசு. உண்மையான உண்மையான பதிவு செய்து உள்ளார்கள். நன்றிகள் பல. வணக்கம். பாருது என்ன பேசுனது இல்லையே எனக்கு. Lakshmi travels, right right. Sri Lakshmi travels அண்ணா வாங்க வாங்க, மிக்க மகிழ்ச்சி. இதே நீங்கள் பாலா லட்சுமி டிராவல்ஸ் வாடகைக்கு எடுத்துக்காங்க, குறைஞ்ச வாடகையில் எடுத்துக்காங்க. அவர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண. அண்ணா நீங்கள் எத்தனை நாள் நம்ம சேனலை பார்க்கணும்னு தெரியலங்கன்னா மிக்க மகிழ்ச்சினா. சேஃப்டியாக ஓட்டுங்கண்ணா, பொதுமக்களை ஏற்றி இறக்குங்கன்னா மிக்க மகிழ்ச்சி. உங்கள் ஆதரவு எப்பவுமே இருக்கட்டும்னா. இதே மாதிரி நம்ம சொந்தங்கள் வந்து நம்ம சேனலை பேரை சொல்லுங்க, கழிவு பண்ணுங்கண்ணா. உங்களால் முடிஞ்சதான் எனக்கு தெரியுமா உங்கள் கஷ்டம் எனக்கு. நானும் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவன் தானா, எனக்கு உங்கள் கஷ்டம் எனக்கு தெரியுமாண்ணா. சும்மா நானும் ஒரு பைத்தியக்காரன் நினச்சிடாதீங்கன்னா. இதே மாதிரி உங்கள் கஷ்டங்கள் தெரியும். ஒரு டீசல் ரேட் ஏறி போச்சு, வண்டி ஜாமான் ஏறி போச்சு, லேபர் கூலி ஏறி போச்சு. இது நினச்ச இதெல்லாம் நிறைய சொல்லலாங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது வீடியோவில். ஏன்னா வண்டி வெளியில் போனேனே இன்னும் பண்ணோன்னே செக் போஸ்ட்டில் இன்னும் எல்லாமே எனக்கு தெரியும். இதை சொல்லக்கூடாதுன்னா அது நிறைய பிரச்சனை ஆகி போயிடும். இதே மாதிரி அண்ணன் இவ்வளவு சிரமப்பட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்கிறாரு. குழந்தை குட்டியெல்லாம் பார்க்க வேணும். அதை நம்பி தான் குடும்பத்தையே ஓட்டுறாரு. மனைவி பார்க்கணும், பையனை பார்க்கணும், பிள்ளை பார்க்க வேணும், அப்பனை பார்க்கணும், அம்மாவை பார்க்கணும். இல்லைன்னா என்னம்பாங்க, அவன் பொண்டாட்டி பேச கேட்டு போயிட்டான்னு சொல்லிவிடுவாங்க ஒரே வார்த்தையால. அவங்களுக்கு உட்காந்து உட்காந்து ஓட்டி அவன் கஷ்டம் அவங்களுக்கு நம்மளுக்கு தான் தெரியும், அவங்களுக்கு தான் தெரியும், எனக்கு இந்த நிதானமாக தெரியும். அம்மா கிட்டையும் சரி பண்ணணும், மனைவி கிட்டையும் சரி பண்ணணும். இல்லைன்னா குடும்ப டனனுக்காகி போயிரு. எல்லாத்துலையும் சரி பண்ண. இங்கே பொண்டாட்டி பேசுனானா அம்மாவை போய் பேசணும்னு சொல்லுவானு, அம்மாவை பேசுறானா பொண்டாட்டி போய் பேசணும்னு சொல்லுவானு. அப்பதான் லைஃப் ஓடு. மிக்க மகிழ்ச்சி. வான சும்மா உருட்டு கதை விடாதே மாமா. டேய் போடா போடா, நான் உத்தமன். உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா? புடுக்கா துட்டுவா அக்கா. வாங்க உறவுகளே, அதே சூப்பர் சப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, உங்க ஆதரவு கொடுங்கன்னு பல முறை சொல்லி இதுவரை யாரும் மணி தான் கொடுத்தாரு அக்கா. மணி ரஜினி பொண்டாட்டி அவர்களே வாங்க. சூப்பர் சப் பண்ணுறது மிக்க மகிழ்ச்சி. நான் காணொலி விரைவில் முடிச்சிருவேன். அக்கா அஷ்கிவே அன்பர்களே தொடர்ந்து எனக்கு கால் பண்ணிட்டு வரீங்க. அக்கா அஷ் வெக்கு இதெல்லாம் தெரியாதுடா எனக்கு. பண்ண போட்டீங்கன்னா நான் படிக்காத முட்டாளே. வாங்க உறவுகளே. புடுக்க 63 55 ஊரில் எத்தனை பேர் வச்சிருக்கீங்க? போட அக்கா டப்பா அஷ்டு டப்பாஸ்டா அருணா டப்பாஸ்ட்டு புடுக்கஸ்ட்டுன்னு போடாத சரியா? முதுகு வலிக்குது. இந்த காணொலியை முடிக்கிற அன்பவர்களை நான் மொத்தவன் இப்படி உருட்டாதே மாம். டேய் புடுக்க உருட்டுறேன் ஏன்டா நான் உண்மையை சொன்னா உருட்டுறாங்கிறீங்க. ஏன்டா அப்புறம் டிரைவர் போல பண்ண எனக்கும் தெரியுமாடா, எனக்கு இந்த ஃபீல்டில் இருந்தவன் தானா, எனக்கும் தெரியுமாடா, ஏன்டா அப்படி பேசுறேன் நான் உத்தமன்? டிரைவர்லாம் தெய்வம்டா. நேற்று 50 லட்சம் போட்டையா மாமா? போடா போடா, எங்கே புடுக்கு போகிறது அக்கா அஷ்டு. நம்ம சேனலை சின்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க அன்பர்களே. இட்லி எவ்வளவு அக்கா? ஹாய் அண்ணா, சாப்பிட்டீங்களா? உனக்கு தெரிஞ்ச ஒரு பொழப்பு அருமையான வச்சு போடா போடா உத்தமன். ஆய் வருது மாமா. ஆய் வந்தால் பேண்டு தொலை இளவெடுத்தோம் நான் உத்தமன். அக்கா எவக்கிவே எவக்கிவன்னு போடாதடி. உறவுகளே, இதுவரை நம்ம காணொளி பார்த்து சிரித்து மகிழ்ந்த அன்புறவர்களுக்கும் மற்றும் தொடர்ந்து நம்மளுக்கு சூப்பர் சாட் பண்ண அன்பு சொந்தக்கும் வணக்கம். மாமா எனக்கு வாய் மாய் வருது வரட்டும். வாங்க உறவுகளே, மீண்டும் உங்களை சந்திக்கல அன்பு சொந்தமே. வாங்க தொடர்ந்து வாங்க அன்புறவர்களே, உங்கள் பொன்னான கையில் லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, மறந்து விடாதீர்கள். அன்பு சொந்தமே தமிழ் வெளிநாட்டிலேருந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க. ஐயப்ப சத்தியமா நம்மளுக்கு ஏதோ ஒரு பட்டுங்களே சாதாரணமாக நம்ம விவசாய குடும்பத்தில் பிறந்தோம். சத்தியமாக சொல்கிறேன், ஐயப்ப சத்தியமா உங்கள் குடும்பம் நல்லா இருக்கிற மாதிரி என் குடும்பம் நானும் நல்லா இருப்பேன் அன்புறவுகளே.
வாங்க உறவுகளே. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப். இதோட இந்த காணொலி முடிக்கிறேன் வாங்க. தாத்தானா புடுக்கறது குமார். சரி நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் இனிமையாக அமைய வேண்டும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ண வேண்டும். விரைவில் உங்கள் ஆதரவு எப்பயும் தர வேண்டும் என்று நம்பி இந்த காணொலி முடிக்கலாம். புடுக்கு வாங்க. மிக்க மகிழ்ச்சி அன்பர்கள்.